அனைவருக்கும் வணக்கம். நான் கா ராஜராஜேஸ்வரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லவ். லவ் பத்தி எல் நிறைய பேரோட ஒப்பீனியன் என்ன இருக்கு, வித்தவுட் எனி ஆர்டர்ஸ், இவங்கள தான் சொல்லணும் அவங்கள தான் சொல்லணும்னு இல்லாம பொதுவா காதலை பத்தி மற்ற மனிதர்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து. ஃபர்ஸ்ட் நம்ம காதல்னாவே நமக்கு சொல்றது வந்து ஷேக்ஸ்பியர் அவங்களுடைய போயம் தான். ஸோ அதுல இருந்து ஒரு வார்த்தைகள் பார்க்கலாம். காதல் கண்களால் அல்ல மனதால் தெரிகிறது, எனவே சிறகுகள் கொண்ட மன்மதன் குருடனாக வர்ணம் பூசப்பட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காதல் வந்து கண்களால பாக்குறது கிடையாது, காதல் வந்து ஆஹ் உணரக்கூடியது அப்படிங்கிறாரு. ஏன்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் ஆஹ் இருக்கான் அப்படின்னா அவன் இவன் இவன் இவனோட ஆக்ஷன்ஸ் அண்ட் ரியாக்ஷன்ஸை பொறுத்தது தான் காதலே தவிர ஆஹ் இது வந்து கண்களால பா பாக்குறது அது அது வந்து காதல் கிடையாது. கண்களால் பார்ப்பது அல்ல, அதாவது மனதால் தெரிகிறது. மனதுக்கு தெரியணும் இது வந்து ஒரு அன்பான ஒரு விஷயங்கிறது. அது எப்படி தெரியும்னா அவனுடைய செயல், அவனுடைய உண்மையான அடிப்படை அன்பு எங்க வெளிப்படுது அதை வச்சு தெரியும். அதனால சிறகுகள் கொண்ட ஒரு மன்மதன், அதாவது விங்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மன்மதன் குருடனாக வர்ணம் பூசப்பட்டானாம். சோ கண்கள் முக்கியம் கிடையாது ஒரு மன்மதன், காதல் மன்மதனுக்கு. அவனுக்கு வந்து மனதால் தெரிகிற ஒரு அன்பை வந்து அதுதான் வந்து காதலை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறதுனால எவ்வளவு அழகா அது ஒரு ஊமை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரா காதலை பத்தி ஷேக்ஸ்பியர் அவர்கள் எழுதியிருந்தாரு. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல, நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரிலும் அன்பு கூறுவதே என் கட்டளை அப்படின்னு. அதாவது நான் உங்கள்கிட்ட அன்பா இருக்கேன். ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதன்கிட்ட எவ்வளவு அழுக்கு இருக்கு, எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் ஆஃப் எண்ணங்கள் இருக்கு இல்லையா? இத ரொம்ப பியோர் ஃபார்மான ஒரு கடவுள், ரொம்ப பியோர் காட், அந்த கடவுள் வந்து இவ்வளவு அழுக்குகள் நிறைந்த ஒரு இம்பர்ஃபெக்டான ஒரு மனிதனை பாக்குறாரு, பார்த்து நம்ம மேல அன்பாவும் இருக்காரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் நம்மளை மன்னிக்கிறாரு. அன்பு சகிக்கும், அன்பு வந்து மன்னிக்கும். சோ அவர் நம்மளை மன்னிக்கிறாரு அப்படிங்கும் போது நீங்க உங்க நீங்க மன்னிக்கிறீங்க இல்லையா? இப்ப நம்மளோட செல்ஃப் ரியலைசேஷன் நம்ம பண்ணவே மாட்டோம் பொதுவா. நம்ம நம்மளை மன்னிச்சுக்கிறோம்ல, நம்ம பண்ற தப்புகளை நம்ம உணர்றதுக்கு முன்னாடியே நம்ம மன்னிச்சிடுறோம். இதை இந்த தப்பை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம நம்மளை மன்னிச்சிடுறோம் இல்லையா? ஸோ why don't you, நீங்க ஏன் மற்றவங்களையும் நீங்க மன்னிச்சு அவங்க மேல அன்பா இருக்கக்கூடாது? ஒருவரில் ஒருவர் நம்ம என்ன பண்ணணும், காதலோட இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து ஆஹ் மற்றவர் மேல ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கக்கூடியதுதான், அதுதான் வந்து அன்பு, அதுதான் காதல் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா புத்தர். புத்தர் வந்து love is one path one of the path to full spiritual liberation, give up attachments not love அப்படிங்கிறது. இது வந்து எனக்கு ரொம்ப அது என்ன சொல்றது, நெருக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காதல் வந்து கண்டிப்பா உங்களை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லிபரேஷனுக்குள்ள கொண்டு போயிடும். ஏன்னா அன்பு இருந்ததுன்னா அன்பு எல்லாத்தையும் நம்ம கிட்ட புரிய வச்சிரும், எல்லாத்தையும் நம்மளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சிரும். ஸோ என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா give up attachment. It says give up attachment not love அப்படின்னு சொல்றாங்க. அட்டாச்மெண்ட்ஸ் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, அது எப்படி அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், மற்ற எல்லாத்தையும் நம்ம எப்படி எப்படி பார்த்துக்கணும், எல்லாத்தையும் வந்து சகிச்சுக்கணும், மன்னிக்கணும், எல்லாமே இருக்கணும். ஆனால் அட்டாச் ஆகிடக்கூடாது. இப்போது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொன்னால், நம்ம ஒரு பேக் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சி ஒரு பேக் வாங்குறோம். அதை வாங்குறோம், அது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம அந்த அந்த பேக் ரொம்ப லவ் பண்ணுறோம், அதோட கலர் அழகாக இருக்குன்னு அதை ப்ரைஸ் பண்ணுறோம், எல்லாமே ஓகே. பட் அந்த பேக் இன்கேஸ் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அது மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகி கொஞ்சம் வருத்தப்படுறதுல பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அதுக்காக உட்காந்து அழுகிறது, ஒரு ஒரு லிமிட்டே இல்லாத ஒரு ரியாக்ஷனை நம்ம வந்து கொடுக்கறதுக்கு பேர் தான் அட்டாச்மெண்ட்ஸ். அந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்து தேவை கிடையாது. வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரமோ ஸ்டேபிளோ கிடையாது. ஸோ அதனால நிரந்தரம் இல்லாத ஒரு எல்லா வேர்ல்ட்லி திங்ஸ் மேலேயும் அட்டாச்மெண்ட்டோட இருக்காதீங்க, ஆனால் காதலிங்க அப்படின்னு ரொம்ப அழகா இது வந்து ஸ்பிரிச்சுவல் லெவலோட உச்ச நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நிலை இருந்தால் தான் நம்மளால முக்திக்கான வழிகள் நமக்கு நல்லா தெரியும். ஸோ இது வந்து புத்தருடைய பார்வை எவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஓஷோ சூப்பராக சொல்லியிருப்பாரு செம்மையா, it doesn't matter who comes to you, the sinner or the saint, who's who's comes closer to you, start feeling the vibe of love is rejoiced அப்படின்னு சொல்லியிருக்காரு. லைக் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, யா இது பெரிய விஷயமே கிடையாது. ஒரு சின்னரோ இல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு முனிவரோ இல்லது வந்து ஒரு செயின்ட்டோ இல்லது வந்து ஒரு சித்தர் அந்த மாதிரியானவங்களோ, ஒரு பாவியோ இல்லது ஒரு முனிவரோ, யார் உங்க பக்கத்துல வராங்கங்கிறதுலாம் ஒரு மேட்ரே கிடையாது. The matter is அவங்க உங்க பக்கத்துல வந்தோன்னே அந்த லவ்வோட வைப்பை ஃபீல் பண்ணணும். நீங்க அவ்வளோ அன்பானவரா இருக்கணும். அவங்க உங்க கிட்டக்க வந்து கொஞ்சம் பேசினாவே அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு லவ்வோட வைப் வந்து அவங்களுக்கு தெரியணும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு மனுஷரா இருக்கணும். That is love, அதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவல் இது எனக்கு ரொம்ப வந்து இது ஒரு வைப்பை கொடுத்துருச்சு, லவ் வைப் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா குறுந்தொகையில ஒரு அழகான, இதுவும் வந்து ஷேக்ஸ்பியரோட வார்த்தைகள் மாதிரி தான் இருக்கணும். செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்றது. இது வந்து இதுவும் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, காதல் வந்து உணரக்கூடியது, அது பார்ப்பது தொடுதல்ல கிடை, அதுல நம்ம ஃபீல் பண்ண முடிய முடியாது. அது வந்து உணரக்கூடியது. நீ எந்த அளவுக்கு அவங்க கூட லிங்கோட ஒரு அன்போட இருக்க என்ன, இது வந்து not about நான் என்ன பத் என்கிட்ட சொன்னீங்கன்னா இது ஒரு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமானது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கும் மற்ற மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் ஆனதுன்னு கூட சொல்லலாம். மனிதன்னு நம்ம ஸ்பெசிஃபை பண்ண வேணாம். மற்ற உயிரினங்கள், பிளான்ஸ், ஹியூமன், நான் ஹியூமன், பீயிங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து எப்படி நம்ம how we are நம்ம இருக்கோம், இது எல்லாமே உணர்தல்ல. நம்ம என்னதான் ஒரு செடியை பார்த்தாலும் அந்த செடிக்கிட்ட நம்ம பேசி அதை வருடி அதுக்கிட்ட நம்ம தண்ணி ஊற்றி, ஸோ இதெல்லாம் பண்றதுனால அந்த செடி அது அந்த காதலுடைய உணர்தலின் பேர்ல அது வளரும். அதுதான் ஒரு அன்பா வளரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிற விஷயம்தான் அது வந்து உணர்தலுக்கு உண்டானது. அது வந்து பார்ப்பதன் மூலியமா வர்றது கிடையாதுங்கிறது அகைன் இந்த குறுந்தொகை பாடலும் நமக்கு சொல்லுது. அடுத்து என்னுடைய நண்பர் யாத்ரி அவர்கள் எழுதின விஷயத்தை நான் இங்கே சொல்லணும். ஏன்னா இது ஒரு negative point of view of love அப்படின்னு சொல்லலாம். Because சாப்பிட மாட்டேன் போ என்று கோபித்துக் கொள்ளும், எங்க கோபித்துக் கொள்ள முடிகிறதோ அதுதான் வீடு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து சாப்பிட மாட்டேன் கோபம், இதுல அன்பு இல்லையோ அப்படின்னு நமக்கு தோணும். கோச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறது, நான் சாப்பிட மாட்டேன் எனக்கெல்லாம் ஒன்றும் சாப்பாடு வேணாம்னு நம்ம சொல்றது ஒரு நெகட்டிவா வர மாதிரி இருந்தாலும், அப்போ உன்னால சாப்பிட முடியாதுன்னு ஒரு இடத்துல நீ சொல்றேன்னா அப்ப அவங்க வருத்தப்படுவாங்க. அப்ப அவங்களுக்கும் உனக்குமான ஒரு அன்பு அங்க வந்து கட்டமைக்கப்படுது. ஸோ அப்படி சொல்றதுதான் வீடு. அங்கதான் உனக்கு வந்து உனக்கான அன்புங்கிறது அந்த இடத்துலதான் இருக்கு. நீ ஒரு நடு ரோட்டை போய் உட்காந்துட்டு போ நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா ஒரு பையில நம்ம கண்டுக்க மாட்டோம். ஏன்னா அங்க நம்மள யாருன்னு யாருக்குமே தெரியாது. So we are not linked அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே அப்படி கிடையாது. ஸோ உன்னால அங்க சாப்பிட முடியாம கோச்சிட்டு உட்காந்துக்க முடியும்னா அங்கதான் அன்பு இருக்கு, அதுதான் உன் வீடு அப்படின்னு வந்து ஒரு point of view of love வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தலைவர் திருவள்ளுவர், புறதுருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகதுரு பண்பில் அவர்க்கு அப்படின்னு வந்து ஒரு அழகான திருக்குறளை வந்து அவர் எழுதியிருப்பாரு. இது என்னன்னா, உன்னுடைய அக உறுப்பு அக உறுப்பு அக உறுப்புல வந்து அன்பு இல்லை அப்படின்னா உனக்கு வெளி உறுப்பெல்லாம் இருந்து பிரயோஜனமே இல்லை. அதாவது அகத்துறுப்பெல்லாம் இரு அக உறுப்புனா இதை இருதயத்துல அன்பு இல்லை அப்படின்னா வெளியே உனக்கு மற்ற எல்லா விஷயங்களும் இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அதன் மூலியமா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீ பண்ண போறது கிடையாது. அது வந்து வாழ்க்கையை உனக்கு வந்து வாழ்க்கையோட இன்னொரு அழகான அன்பான ஒரு விஷயத்த வந்து அதை நீ உணர்தலின் உணரவே முடியாதுங்கிறதுனால இந்த ஒரு ஆஹ் அன்புக்காக தான் இதெல்லாம் படைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். அன்பு நீ உள்ள வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு இந்த அக உறுப்பும் புற உறுப்புகளும் படைக்கப்பட்டது. ஸோ அதை நீ யூஸ் பண்ணாம இருக்கிறது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. உம் அடுத்து காமராஜர், எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப வந்து எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து வரலாறு ஆகுறது இல்ல, தனக்காக வாழ்றது வாழ்க்கை கிடையாது. இப்ப தனக்காக வாழ்றது ஒரு வாழ்க்கை இல்லைன்னா இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல அது என்ன மாதிரி இருக்குன்னா, அவன் கிட்ட என்ன அவன்கிட்ட எல்லா பணமும் இருக்கா, அதை என்கிட்ட ஃபுல் பணத்தையும் கொடுத்துட்டா அவன் நல்லவன், அவன் வந்து தன்னலமற்ற தலைவன், அவனுக்கு சுயநலம் கிடையாது, அவன் தான் வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டான். ஏன் ஆப்போசிட்ல இருக்கவங்க யோசிக்க கூடாதா? அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் நமக்காக வாங்குறமே, இது நம்மளோட சுயநலம்னு யோசிக்கிறதே கிடையாது. நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, தன்னலமற்ற சேவை அப்படிங்கிறது பணம் சார்ந்தது கிடையாது அப்படிங்கிறதா. ஏன்னா பணம் சார்ந்த இல்லாம அள்ளி கொடுத்தவர்களுடைய பேரை காட்டிலும் இந்த சோசியலை ரிஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல, தன்னலமற்ற சேவை மூலியமா, ஒரு ஆக்ஷன் மூலியமா, செயல்பாடுகள் மூலியமா, திட்டங்கள் மூலியமா, வந்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் மூலியமா, இதை மாதிரி சோசியல் ரிஃபார்ம், அவங்களுக்கு உணவு கொடுத்தது மூலியமா, அவங்களுக்கு படிப்பு கொடுக்கறது மூலியமா, அவங்க மனதை வந்து அடிமட்டத்திலிருந்து மேல் உயரத்துக்கு தூக்கி விடுதல் மூலியமா ஒரு சோசியல் ரிஃபார்ம் பண்ணியிருக்கவங்க தான் இந்த நிமிஷம் வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் காமராஜர் தன்னலமற்ற தலைவர். தன்னலமற்ற தலைவருங்கிறது வந்து சுயநலம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாக்ஸை அடிச்சு உடைச்சிட்டு அங்க காதல், அதாவது மற்ற மனிதர்கள் மற்ற உயிர்கள் மேல நமக்கு இருக்கக்கூடிய அன்பை எந்தெந்த வழியில எல்லாம் நம்மளால அவங்களுக்கு போய் சேர்க்க முடியுதோ அதுதான் காதல் அப்படின்னு காமராஜருடைய இந்த வரிகள் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிறேன். Because it is important to note that பணம் கொடுக்கறவங்க பணம் கொடுத்தாதான் நல்லவங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நம்ம உடைக்கணும். ஏன்னா சோசியல் ரிஃபார்ம் ஒரு சின்ன உதவினாலும் அது பெரிய விஷயம் தான் அப்படிங்கறத வந்து ஆஹ் இது ரொம்ப அழகா காமராஜர் இந்த வரிகள்ல சொல்லியிருப்பாரு. எல்லா நீதிமன்றங்களையும் விட உயர்ந்தது மனசாட்சி என்னும் நீதிமன்றம் தான், அது எல்லா நீதிமன்றங்களுக்கும் மேலானது அப்படின்னு காந்தி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, உன்னோட மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, நீ நீ யாருன்னு உனக்கு தெரியும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் நீ உன்னை மன்னி, உன்னை உன்னை நீ ரியலைஸ் பண்ணு, உன் தப்ப என்ன அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம உன்கிட்ட நீ ஒத்துக்க. ஒத்துக்கிட்டாதான் நீ மாத்திக்க முடியும். மாத்திக்கிட்டாதான் உன்னை நீயே அந்த இம்பர்ஃபெக்டான ஒரு ஃபிகர் இருக்க இல்லையா, உன்னை நீ விரும்ப முடியும். You can love yourself. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். காந்தி சொல்லியிருக்கிறது வந்து உன்னை உன்னை ஒத்துக்கோ, உன் அந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்று உன்னை நீ வந்து உன் மனசாட்சிகிட்ட வந்து எல்லா விஷயங்களுக்குமான மன்னிப்பை கேட்டு நீ உன்னை மாத்தி உன்னை நீ ரிஃபார்ம் பண்ணி உன்னை நீ விரும்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல point of view of love அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம தலைவர் அம்பேத்கர். அம்பேத்கர் நீங்க பாத்தீங்கன்னா அவரோட ஸ்டைலே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கும். பக்தி, அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பக்தி இன் ரிலீஜியன் அது வந்து உங்களை வந்து ஒரு சால்வேஷன் ஆஃப் சோல் அப்படிங்க, அதாவது உங்களுடைய முக்திக்கு வழி கொடுக்கலாம், மேபி இருக்கலாம். அதே மாதிரி பக்தி இன் பாலிடிக்ஸ் அது கண்டிப்பா உங்களை அடிமைத்தனத்துக்குள்ளதான் கொண்டு போகும் அப்படின்னு அவர் வந்து சூப்பரா சொல்லியிருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு, அதாவது எந்தெந்த பிளேஸ்ல எல்லாம் நம்மளால உக்கு வைக்க முடியுமோ அப்படியெல்லாம் வச்சுட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா காதல் வந்து எங்க இருக்கணும், எங்க இருக்கக்கூடாது, எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு எதுல எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்றதும் காதல் தானே. இப்ப எந்த இடத்துல நீ காதலிக்கணும், எந்த இடத்துல நீ காதலிக்க கூடாது, எந்த பக்திங்கிறதே ஒரு விதமான ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு லவ் தான் வந்து பக்தி ஆக்சுவலி. ஆஹ் அந்த ஸ்டேட் ஆஃப் லவ், பைத்தியக்காரத்தனமான லவ்வுக்கு வந்து நம்ம பக்தின்னு ஈஸியா பேர் வச்சிடலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய விஷயம் ரிலீஜியன்ல மேபி உனக்கு ஒரு சால்வேஷனை தரலாம், உனக்கு விடுதலையை தரலாம், முக்தியை தரலாம். ஆனா பாலிடிக்ஸ்ல நீ அந்த கா நீ வந்து பக்தி இருக்கக்கூடாது உனக்கு.
சரி தவறு அப்படிங்கிற நிதான நிலை தான் இருக்கணும். ஸோ அங்க போய் நீ உன் அன்பை வைக்காதங்கிறதும் ஒரு அன்பு தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் இந்த இந்த லவ்ங்கிற டாபிக்ல இந்த கோட்பாடுகளை நான் கொண்டு வந்தேன். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா கீதை. கீதையில வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும். It is better to live in your own destiny imperfectly than to live an imitation of somebody else life with perfection. அதாவது உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு இம்பர்ஃபெக்டா ஒழுங்கின்மையா இருந்தாலும் கூட அதுல நீ சந்தோஷமா வாழ்ந்துரு. அதாவது மத்தவங்கள மாதிரி நீ வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இமிட்டேட் பண்ணி வாழணும், அவங்கள மாதிரியே நானும் இமிட்டேட் பண்ணி வாழணும் அப்படின்னு நீ நினைச்சு ஒரு விஷயத்துக்குள்ள போன, அது எவ்வளவு பர்ஃபெக்டா இருந்தாலும் அது அழகானது இல்லை. So accept yourself yourself அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான காதல் இல்லையா? ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை வந்து நம்ம கீதை சொல்லுது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது, இது வந்து ஒரு இன்ஃபினிட்டி ஸ்டேட்மெண்ட்டா இருக்கிறதுனால இதை நான் ஃபைனலா வச்சிருக்கேன். அன்பே வாழ்க்கைக்கு என்றும் ஆஹ் உயிருக்கும் அழியாத தன்மை உண்டு என்றும் நான் உன்னிடத்தில் வாதிடுகிறேன். அன்பு அன்பே வாழ்க்கை என்றும், அப்படி அதாவது அன்பே ஒரு வாழ்க்கை, அந்த அந்த அன்பு கொண்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உயிருக்கு வந்து என்றைக்குமே அழிவு கிடையாது. அதை நான் உனக்கு என்கிட்ட எப்பவுமே நான் வாதிடுகிறேன் அப்படின்னு வந்து எமிலி டிக்சன் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீ என்ன கோட்பாடை வேணா வை, நீ எதை வேணா எடுத்துட்டு வந்து வை, ஆனா நான் உன்கிட்ட வாதிட்டுட்டே இருப்பேன். ஏன்னா அன்பு வந்து அன்பே மேலானது, அன்பே வந்து என்றும் இருக்கும், வாழ்க்கைக்கு அன்பு என்னைக்கும் வேணும், அது வந்து என்னைக்குமே அழியாது அப்படிங்கிற விஷயத்த நான் என் நீ என் முன்னாடி என்ன மாதிரியான தத்துவங்களை கொண்டாந்து வச்சாலும் நான் வாதிட்டுட்டே இருப்பேன் அப்படின்றது பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கவிதையா கடைசி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுனால இதை ஃபைனலா வச்சேன். இதுல எனக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆனது ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி எனக்கு புத்தருடையதும் ஓஷோவுடையதும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு. எல்லாமே ரொம்ப அட்ராக்ட், எல்லாம் பிடிச்சிருந்தது. பட் எனக்கு வந்து I try to get, அதாவது நோ அட்டாச்மெண்ட்ஸ் பட் லவ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும், லவ் வைப் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயமும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை நான் எப்பவுமே ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பேன். Because இதெல்லாம் சொல்றதுனால நான் ரொம்ப பர்ஃபெக்ட், நான் எல்லாமே சரியா பண்றேன் அப்படி இல்லை. Because மனித இயல்பு வந்து தவறுகள் நடக்கும். ஆனா அதை ஒத்துக்கிட்டு அதுலேருந்து வெளியில வர்றதுங்கிறது தான் நம்ம உண்மையிலேயே வந்து கரெக்டா போறோமா நம்ம வாழ்க்கையின் வழியில அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். So love you all, thank you, bye.